அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உலக வாழ்க்கை என்பது மிக குறுகியது. மரணம் எப்பொழுது வரும் என்பதை யாரும் அறிய முடியாது என்று குர்ஆன் சொல்லுகிறது. பொதுவாக நாம் என்ன விளங்கி வைத்திருக்கிறோம்? சாகிற வயசுல இருக்கிறீங்க, யாராவது வயதானவர்களை திட்டும் பொழுது சாகிற வயசுல இருந்துகிட்டு ஏன் எங்க உயிரை வாங்குறீங்க, சாகிற வயசு அதுதான் என்று உங்களுக்கு சொன்னது யார்? எத்தனையோ பேர் கர்ப்பிணிகளாக இருக்கிறார்கள், வயிற்றிலேயே குழந்தை மரணித்து விடுகிறது. எத்தனையோ பேருக்கு இறந்து பிறக்கிறது. எத்தனையோ பேருக்கு பிறந்த உடனேயே குழந்தை இறந்து விடுகிறது. ஒரு வயது குழந்தையாக, ஐந்து வயது சிறுவன் சிறுமியாக, இருபது வயது வாலிபனாக. நேற்றைய முன்தினம் இரண்டு பதினெட்டு வயது வாலிபர்கள் இருவர் வாகனத்தில் சென்று நின்று கொண்டிருந்த லாரியின் மீது மோதி ஸ்பாட் அவுட். பதினெட்டு வயசு சாகிற வயசு இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? வயதானவர்களை மட்டும் சாகிற வயசுன்னு சொல்லுவதை நாம் தயவு செய்து நிறுத்த வேண்டும். மரணம் எப்பொழுது வரும் என்று தெரியாது. மரணம் எப்பொழுது வரும் என்று தெரியாது என்ற தகவல் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன? இருக்கக்கூடிய வாய்ப்பை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. மரணத்தையும் வாழ்வையும் நாம் எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறோம் என்றால், உங்களில் யார் அழகிய முறையில் செயல்படுகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகத்தான். அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறார், வாழ்க்கை மரணம் என்று சொல்லவில்லை. ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த, முதலில் மரணம், பிறகுதான் வாழ்வு. வாழ்வு கொடுக்கப்பட்டதே மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கைக்கான முன்னேற்பாடுகளை செய்வதற்குத்தான். எனவே மரணத்தை முன்னே வைத்து வாழ்வை அல்லாஹ் பின்னே வைத்து பேசுகிறார். என்னுடைய மறுமை நல்லதாக இருக்க வேண்டும், என்னுடைய மண்ணறை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் ஆசைப்படக்கூடிய நானும் நீங்களும் அதற்காக செய்ய வேண்டிய முறையான முயற்சிகளில் கவனம் செலுத்துகிறோமா? நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். பார்த்துக்கலாம். பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தாடி வைக்கிறான். எல்லாரும் சொல்றோம், இவ்வளவு கம்மி வயசுல எதுக்கு தாடி? சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதே தொழுகைக்கு சென்றால் என்ன, இதுக்குள்ளேயே பள்ளிவாசலுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டார், அதுக்கெல்லாம் வயசு இருக்கு, அப்படியெல்லாம் சில ஊர்களில் சொல்லுகிறார்கள். யாரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்களில் அதிகமானவர்கள் இரண்டு அருட்கொடைகளை வீணாக்கி விடுகிறார்கள். ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று முது ஓய்வு. ஆரோக்கியமா இருக்கும் போது நல்ல அமல்களை செய்யறது இல்ல. உடம்பு ரிப்பேர் ஆன பிறகு எனக்கெல்லாம் உடம்பு சரியாயிருச்சுன்னா பள்ளிவாசலே கதின்னு கிடப்பேன், அப்படி கிடக்க சொல்லி இஸ்லாம் சொல்லவே இல்லை. ஓய்வு நாட்களை எல்லாம் வீணாக்கி விட்டு வேலை பளு, என்னால டைமே ஒதுக்க முடியல, எனக்கெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைச்சா அப்படியே அல்லாஹ்வுக்காகவே கொடுத்துருவேன், ரெண்டுமே தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது சொன்னார்கள், முதுமை வருவதற்கு முன்னால் அந்த ஆரோ வாலிபத்தை பயன்படுத்திக்க, ஆரோக்கியமா நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆரோக்கியத்தை பயன்படுத்திக்க, வேலை பளுவாகிறதுக்கு முன்னாடி ஓய்வை பயன்படுத்திக்க. இப்படியெல்லாம் கருத்துக்களை நமக்கு அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலம் அறிவுரையாக சொல்லுகிறான். நோக்கம் என்ன? மரணம் எப்பொழுது வரும் என்று தெரியாது, இருக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மறுமையை மண்ணறையை வெற்றிகரமானதாக மகிழ்ச்சிகரமானதாக ஆக்கிக் கொள்வதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ஒட்டுமொத்த அறிவுரைகளுடைய நோக்கம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.